aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா, இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகத்திற்கு நம்ம வந்து விரிவான பலன்கள் எதுவும் பார்க்க போவது இல்லை. ஒரே ஒரு டாப்பிக்கை மட்டுமே தான் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமண நிலைகளை மட்டுமே தான் பார்க்க இருக்கிறோம். திருமண நிலைகளை பொறுத்து இதற்கு முந்தைய பதிவுகளில் நிறைய விஷயங்கள் வந்து தொகுத்து வந்து வழங்கி இருக்கின்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா, ஒரு ஜனன ஜாதகத்தில் கால தாமதம் இன்றிய திருமணம் என்பது ஏற்படுது. அதாவது திருமணம் வந்து கால தாமதம் இன்றிய திருமணம் வந்து ஏற்படுது. இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா திருமணம் என்பது கேள்விக்குறியாகவும் இருக்குது. திருமணத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளும் வந்து ஒரு சில பேருக்கு உண்டாகுது. இது ஏன் இப்படி அமைகிறது? சில பேர் சொல்லுவாங்க, அதாவது அந்த ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்க அப்படின்னம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க. அதாவது என்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னா குறை பேசுகிறவன் குறை பேசிக்கிட்டே தான் இருப்பான். அதை வந்து என்றைக்குமே நம்ம வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் என்ன அமைப்பு உள்ளதோ அதன்படி தான் நமக்கு வந்து திருமணம் என்பது நடக்கும். குருவும் தாரமும் தலைவிதிப்படி தான் நடக்கும். நம் எண்ணம் போல் எண்ணிய வாழ்க்கை என்றுமே நமக்கு வந்து அமைந்து விடாது. அதாவது ஒரு ஜனன ஜாதகத்தில் களத்திரக்காரகன் வெப்பக்காரகன், அதாவது களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் வெப்பக்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் ஒரு ஜனன ஜாதகத்தில் வந்து இணைந்திருந்தால் அது ஆணுடைய ஜனன ஜாதகமாய் இருந்தாலும் சரி அல்லது பெண்ணுடைய ஜனன ஜாதகமாய் இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து அங்கே கால தாமதமின்றிய திருமணம் என்பது அவங்களுக்கு வந்து ஏற்படும். திருமணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தடைகளும் கொஞ்சம் பிரச்சனைகளும் இவர்களுக்கு வந்து உண்டாகும். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா கிரக சேர்க்கையினால்தான் எல்லாமே நடைபெறுகின்றன. குருவும் தாரமும் தலைவிதிப்படிதான் அமையும். அப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் களத்திரக்காரகன் யார்? சுக்கிரன். அதாவது திருமண நிலைகளையும் சரி தாம்பத்திய நிலைகளையும் சரி, அதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா சுக்கிரன் வந்து அதிபதியாக இருக்கிறார். அவர் இருக்கக்கூடிய நிலைகளை பொறுத்து தான் திருமண நிலைகளை வந்து சொல்ல முடியும். அவரோட பார்த்தீங்க அப்படின்னம்னா சூரியன் வெப்பக்காரகன். அப்போ சூரியன்கிறது என்னது? வெப்பம், அதிக வெப்பம், அதிக சூடு. அப்போ இந்த களத்திரக்காரகன் என்பது என்ன? சுக்கிரன். அப்போ இவங்க வந்து ரெண்டு பேரும் இணையும் பொழுது, ஒரே ராசியில் இருவரும் இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னம்னா அங்கே திருமணத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படுது.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஜனன ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்தால் ஒரு பலன், சூரியனும் செவ்வாயும் இணைந்தால் ஒரு பலன். அதே போல தான் இந்த சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணத்தில் பிரச்சனைகள் என்பது ஏற்படும். கால தாமதமின்றிய திருமணம் என்பது கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து ஏற்படும். அப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் இந்த சூரியனும் இந்த சுக்கிரனும் இணைவதினால் இந்த திருமணத்தில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இதற்கு பரிகாரம் என்பது உண்டா? தீர்வு என்பது உண்டா? பரிகாரம் என்பது உண்டு, தீர்வு என்பது உண்டு, கண்டிப்பாக இல்லை என்று சொல்ல வரவில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா அதற்கு எளிய பரிகாரம் என்பதும் உண்டு. ஆனால் இந்த இரண்டு கிரகங்களும் இங்கே சேர்ந்தால் கண்டிப்பாக அங்கே வந்து திருமண தாமதமும் ஏற்படும், தாம்பத்தியத்தில் பிரச்சனைகள் என்பது கண்டிப்பாக ஏற்படும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.